பார்ப்பதற்கு ரொம்ப அப்ராணியாக தோன்றினாலும் இந்த மத நல்லிணக்கவாதம் உண்மையில் ஒரு அபாயகரமான கருத்தியல். எல்லோருக்கும் நண்பனாக இருப்பவன் ஒருவனுக்கும் நண்பன் அல்ல என்று அரிஸ்டாட்டில் சொன்னாராம். அதுபோல எல்லா மதங்களையும் ஏற்பதாக சொல்லும் இந்த கூட்டம் எந்த மதத்திற்குமே உண்மையாக இருக்கிறது இல்லை. ஏன்னா இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு முக்கியம் அவங்க மட்டும்தான். பாரேன், நாமெல்லாம் எவ்வளவு பரந்த மனப்பான்மை கொண்டவங்களா இருக்கிறோம் என்று தங்கள் முதுகை தாங்களே தட்டி கொடுத்து கொள்வது ஒன்று மட்டும்தான் இவர்களுக்கு முக்கியம். அந்த போதைக்கு இவங்க தொட்டுக்கொள்ளும் வெறும் ஊறுகாய் தான் மதங்கள். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், மதங்கள் ஏன் ஒன்றுக்கொன்று முரண்பாடான சமூகங்களை உருவாக்குது? ஏன்னா மதங்களுடைய உலக சித்திரங்கள் ஒன்றுக்கொன்று முரண்பாடானவையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா மதங்களையும் ஒரு சேர ஏற்பதுங்கிறது எப்படி சாத்தியமாகும்? நான் புவிமைய கோட்பாட்டையும் நம்புகிறேன், சூரியமைய கோட்பாட்டையும் நம்புகிறேன்னு ஒருத்தனால எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்கிறவன் ஒன்று பைத்தியமாக இருக்கணும் அல்லது ஃப்ராடாக இருக்கணும். ஏன்னா புத்தி சுவாதீனமுள்ள ஒருத்தன் முரண்பாடான விஷயங்களை ஏற்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அந்த விஷயங்களின் சாராம்சத்தை, தனிப்பட்ட அடையாளங்களை எல்லாம் வெட்டி எறிந்து விடுவது. அந்த பித்தலாட்டத்தை தான் இந்த மத நல்லிணக்கவாதிகளும் செய்கிறாங்க. தங்களுடைய பரந்த மனப்பான்மைக்குள்ளே அடைப்பதற்காக மதங்களுடைய தனிப்பட்ட அடையாளங்களை எல்லாம் உடைச்சி உடைச்சி எல்லா மதங்களையும் ஒரே மாதிரி முழுக்கட்டின்னு ஆக்கிறது தான் இவங்களுடைய முழு நேர வேலையே. உதாரணத்துக்கு, இயேசு கடவுள் இல்லை, அது கிறிஸ்தவர்களின் திரிப்பு. முகமது தீர்க்கதரிசி இல்லை, அது முஸ்லிம்களின் திரிப்பு. இவர்களெல்லாம் மிகப்பெரிய ஞானிகள் மட்டும்தான். இவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க இவங்களை கடவுளாகவும் தீர்க்கதரிசியாகவும் ஆக்கிட்டாங்க என்று இந்த கூட்டம் சொல்லுது. அதாவது இவங்க கிறிஸ்தவத்தை ஏற்றுக்குவாங்க, ஆனால் அது கிறிஸ்தவமாக இருக்காது. இவங்க இஸ்லாமையும் ஏற்றுக்குவாங்க, ஆனால் அது இஸ்லாமாக இருக்காது. ஏன்னா கிறிஸ்துவை கடவுள்னு சொல்லலைன்னா அது எப்படி கிறிஸ்தவமாகும்? முகமதுவை தீர்க்கதரிசின்னு சொல்லலைன்னா அது எப்படி இஸ்லாம் ஆகும்? இல்லாத கிறிஸ்தவத்தையும் இல்லாத இஸ்லாமையும் ரொம்ப பெருந்தன்மையோடு ஏற்றுக்கிற இவங்க பரந்த மனப்பான்மைக்கும் வடிவேலு திருடு கொடுத்த வெட்டாத கிணத்துக்கும் ஏதாவது ஒரே ஒரு வித்தியாசத்தை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். தோலையும் தசையையும் இருட்டடிப்பு செஞ்சுட்டு எலும்புகளை மட்டும் படம் பிடிக்கிறது தான் எக்ஸ்ரே. அப்படி ரெண்டு பேரோட தலைகளை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா ஒரே மாதிரியான ரெண்டு மண்டையோடுங்க தான் தெரியும், வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டுமல்ல, சுடுகாட்டில் கிடக்கும் ஒரு மண்டையோட்டின் போட்டோவுக்கும் உயிருள்ளவர்களின் இந்த எக்ஸ்ரேக்களுக்கும் கூட எந்த பெரிய வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா மனிதர்களை வித்தியாசப்படுத்துவதும் அவர்களோட தனித்த அடையாளமாக இருப்பதும் தசையும் சதையும் தோலும் தானே. அதுபோல மதங்களை வித்தியாசப்படுத்துவதும் அவைகளுடைய தனிப்பட்ட அடையாளமாக இருப்பதும் அவைகளுடைய ஆத்திகம்தான். மதங்களோட கடவுள் சித்திரத்தையும் விமோச்சனவியலையும் நீக்கிட்டா, அதாவது மதங்களிடமிருந்து அவைகளுடைய ஆத்திகத்தை நீக்கிட்டா எல்லா மதங்களும் ஒரே மாதிரி தான் இருக்குங்கிறது மட்டுமல்ல, அவைகளுக்கும் நாத்திகத்திற்கும் கூட எந்த வித்தியாசமும் இருக்காது. ஏன்னா கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவத்திற்கும் நாத்திகத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? நபி இல்லாத இஸ்லாமுக்கும் நாத்திகத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? பரந்த மனப்பான்மைங்கிற பெயரிலும் மதங்களுக்கு இடையில சமாதானம் பண்ணுகிறோங்கிற பெயரிலும் மதங்களின் முகத்தை அழித்து செல்வாக்கை சரித்து நாத்திகத்தை வளர்க்கிற இந்த நயவஞ்சகத்திற்கு பெயர் தான் மத நல்லிணக்கவாதம். நாத்திகத்தின் ஸ்லீப்பர் செல்களாக இயங்கும் இந்த மத நல்லிணக்கவாதிகளை விட சுத்தமான நாத்திகர்கள் ஒருபடி மேலதான். ஏன்னா நாத்திகர்கள் அடுத்து கெடுக்கும் துரோகிகள் அல்ல.